எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Thank you. என்னுடைய பேர் தீபிகா. நான் திருச்சியிலேருந்து இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணிட்டு இருக்கேன். இந்த பிஸ்னஸ்ல வரதுக்கு முன்னாடி இன்ஜினியரிங் முடிச்சுட்டு காலேஜ்ல ப்ரொஃபஸரா ஒர்க் பண்ணிட்டு இருந்தேங்க. வரிசையா எல்லாரும் பேசிட்டே இருக்காங்களே நினைக்காதீங்க. நிறைய பேர் முகத்துல சோகமா தெரியுது. என்னடா ஞாயிற்றுக்கிழமை அதுமா நான்வெஜ் சாப்பிட்டு நிம்மதியா ரெஸ்ட் எடுக்கிற நேரத்துல இங்க வந்து உட்கார வச்சுட்டாங்க, டென்ஷனா உட்காந்துருக்க மாதிரி தெரியுது. அப்படியா? சந்தோஷமா இருக்கலாமா? சந்தோஷமா இருக்கிறவங்களுக்கு தான் மகாலட்சுமி கூடவே இருக்கும். உங்க பக்கத்து வீட்டு மகாலட்சுமி சொல்லல, சொல்றேன். நம்ம மனுஷங்க, நம்மளே யாருக்கிட்ட பேச பிடிக்கும்? உருன்னு மூஞ்சி வச்சிருக்கிறவங்கள்ட்ட பேச பிடிக்குமா, இல்ல கலகலன்னு பேசுறவங்கள்ட்ட பேச பிடிக்குமா? கலகலன்னு பேசுறவங்கள்ட்ட தான் பேச பிடிக்கும். நாங்க மனுஷங்க, ரேடியோ இல்ல. அழகா சிரிச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களை பார்க்க இவ்வளவு அழகா இருக்கு. சந்தோஷமா இருக்கலாமா? சந்தோஷமா கவனிக்கலாமா? Okay, thank you. இப்பதான் அழகா இருக்கீங்க, இப்படியே சிரிச்சிட்டு இருங்க. ஏன்னா இனிமேட்டு தான் உங்களுக்கு முக்கியமான செக்ஷனு வரப்போகுது. ஒரு 5 நிமிஷம் என்னோட அனுபவத்தை ஷேர் பண்ணலாமா? யாருக்கும் கோவம் ஒண்ணும் இல்லையே? Okay, thank you. நான் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு காலேஜ்ல ப்ரொஃபஸரா ஒர்க் இருந்த நேரத்துல தான் எனக்கு இந்த பொன்னான பொக்கிஷமான the great Vaitheeswaran வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நமக்கு தகுந்த பிசினஸ். இப்ப எல்லாரும் அந்த காலமா நான் உழைக்கிறேன் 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 உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப நமக்கெல்லாம் எப்படி தெரியுமா, இங்க நிறைய யூத் ஐகான்ஸ் இருக்கீங்க. உங்களுக்கான பிசினஸ் ஆர்வமா கேளுங்க, அருவன் நினைச்சு உட்காராதீங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பிசினஸ் இது. ஏன்னா நாங்க அவ்வளவு ஆர்வமா பார்த்தோம். என்ன காரணம்னா நம்ம அதிகமா உழைக்க விரும்ப மாட்டோம். ஸ்மார்ட்டா பண்ணணும், வருமானம் அதிகம் வரணும்னு நினைப்போம். கரெக்டா? இன்னொன்னு டைம் நமக்கு வேணும்னு நினைப்போம். இங்க நிறைய பேரு வேற வேலை இல்லாம இங்க வந்து உட்காரல. உண்மையா? எல்லாருமே ஒரு வேலைக்கு போறோம், இல்லைன்னா வந்து ஒரு பிசினஸ் பண்றோம், ஏதோ ஒரு சின்ன வியாபாரம் பண்ணுவோம். உண்மையா இல்லையா? சோ எல்லாரும் வந்திருக்கும் போது ஃபர்ஸ்ட் நான் வந்து கேட்ட கேள்வி என்னன்னா, எனக்கு நேரம் எங்க இருக்கு இந்த பிசினஸ் பண்றதுக்கு? நேரம் எங்க இருக்கு? எல்லாரும் பாப்பீங்க, எங்களுக்குலாம் நேரம் எதுக்கு கொண்டு ஞாயிற்றுக்கிழமை எனக்கு வாசி ஒரு நேரம் என்ன பண்ணிருக்கோம், இங்க வந்து உட்காந்து வேலைக்கு போறவங்க கூட தேவலாம், ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்களுக்கு சுத்தமா நேரமே கிடையாது. நான் ஒரே விஷயம் கேட்டேன், அவங்க சொன்னாங்க ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஒரு மணி நேரம் நீங்க பண்ணா போதும், இந்த பிசினஸ்ல கோடீஸ்வரங்க ஆகலாம்னு சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா? சூப்பர் பாயிண்டா இருக்கு. ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணா போதும். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஓகே, பிள்ளைங்க இருக்கா? இருக்கு. காது குத்துவீங்களா? குத்துவோம். எத்தனை பேரை கூப்பிட்டு நாங்க என்ன ஒரு 50-100 பேரை கூப்பிட்டு குத்துவோம். அப்ப அவ்வளவு பேர் தெரியுங்களா? ஒரு 10 பேரை கூப்பிடுங்க, 4 பேர் இந்த ப்ரோக்ராம் வந்து உட்காந்தாலே போதும், உங்களுக்கு சம்பளம் வரும்னு சொன்னாங்க. இங்க சார் என்ன சொன்னாங்கன்னா, உங்களை போய் யாரையும் சேர்க்க சொல்லல. என்ன சொன்னாங்க? ப்ரோக்ராம்.
உட்காந்து எங்கள்கிட்ட அறிமுகம் மட்டும் படுத்துங்கன்னு சொன்னாங்க. இந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா எனக்கு காலேஜ்ல தான் ப்ரொஃபசர், பிசினஸ்ல பிசினஸ் பத்தி நமக்கு ஏதாவது தெரியுமா? என்ன நம்ம ஜீரோ. அப்ப நம்ம ஒண்ணும் பேச வேண்டாம். உண்மையாலே புரியலையா? நம்ம படம் பார்த்துருக்கோமா? சிங்கர்ஸ்லாம், அதாவது ஹீரோ ஹீரோயின்ஸ்லாம் என்ன பண்றாங்க? உண்மையாலுமே பாடுறாங்களா இல்ல வாயசிக்கிறாங்களா? வாயசிக்கிறாங்க. யாரு பாட்டு பாடுறாங்க? சிங்கர்ஸ். அப்ப அது மாதிரி நீங்க ஹீரோ ஹீரோயின்ஸா இருங்க, சிங்கர் மாதிரி நாங்க பின்னாடி பாடுறோம், நீங்க ஜெயிச்சுட்டு போங்கன்னு சொன்னாங்க. இந்த பாயிண்ட் நல்லா இருக்கே, பிடிச்சிருக்கா? சோ இது பிடிச்சிருந்தது, இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லியாச்சு. கேட்ட விஷயம் பார்த்த விஷயம் பிடிச்சாச்சு, மீட்டிங்ல வந்து பார்த்தாச்சு, வீட்டுல போய் சொன்னோன்னே நம்ம எத்தனை பேர் இங்க கணவன் மனைவியா வந்திருக்கீங்க? ஒருத்தர் கூட இல்லையா? சூப்பர், அவங்களுக்கு ஒரு பாராட்டுகள் கொடுத்துருங்க. சிங்கிளா வந்து அட்டன் பண்ணி போயாச்சு. கணவன் கேட்டுட்டு போனோன்னு வீட்டுல மனைவி உடனே பணத்தை கொடுத்து போய் சேருங்கன்னு சொல்லுவாங்களா? இல்ல மனைவி கேட்டுட்டு போனோன்னு கணவன் உடனே வீட்டுல பணத்தை கொடுத்து சேருங்கன்னு சொல்லுவாங்களா? சூப்பர் பிசினஸ் அப்படின்னு கைத்தட்டி சேர சொல்லுவாங்களா?
அடிக்காம இருந்தா சரி மேடம்.
உன்னை எவன் போக சொன்னா? உன்னை நான் போக சொன்னா பக்கத்து வீட்டுக்காரர் தான் கூட்டி போனா, அவளை எங்க கூட்டி யாரும் இது என்ன உண்மையா சொல்றேன், பம்பளுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா? இது மாதிரி சுச்சுவேஷன் தான் எனக்கும் நடந்தது. இல்லைங்க, இங்க பார்த்தது யாரு? நானு. ஒரு மணி நேரம் விஷயங்களை கேட்டது யாரு? நானு அப்படின்னு சொன்னேன். இதெல்லாம் கோட்டை போட்டு கடைசியில பேசியிருப்பாங்களே, நல்லா காது குத்துற வேலை, ஏமாத்துற வேலை, நான் அவ்வளவு திட்டு திட்டுனாங்க. சத்தா நம்ம இங்க பார்த்துட்டு போனோன்னே சொசைட்டி முன்னாடி ஜெயிக்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கடவுளா பார்த்து கொடுத்துருக்குன்னு நினைச்சது யாரு போனா? நான் போனேன். ஆனா அங்க போனா நம்ம என்ன பண்ணிவிட்டாங்க, உனக்கு இது தேவையில்லாத வேலை, நீ என்ன வேலை பாக்குற? ப்ரொஃபசர் அதுக்கே செவனேன்ட்டு போ, உனக்கு இந்த வேலை ஆவாது போவாது சரிப்பட்டு வராது அப்படின்னாங்க. ஆனா ஒரே ஒரு விஷயத்த நான் பார்த்தேங்க, இன்னைக்கு பேசிட்டு போன சரண்ராஜ் சார் கூட நம்பாம போங்க, இல்ல கோட்டு போட்டவங்க கூட நம்பாம போங்க. ஆனா யாரு நம்புவோம்? எல்லார் கையிலயும் ஒரு நம்பர் இருக்கு. என்ன நம்பர் இருக்கு?
Cellphone.
Mobile phone, Android phone, Google எல்லாருக்கையும் இருக்கா இல்லையா? Top 10 direct selling company India கூட நம்பர் 1 பிளேஸ்ல மைலேஜ் தாங்க வந்துருக்கு. இங்க யார் சொல்றது நீங்க நம்ப வேணாம். இந்தியாவிலே நம்பர் 1 கம்பெனி எதுனா மைலேஜ் கம்பெனி. அது யார் சொல்றா? கூகுள்ல சொல்றாங்க. அப்ப கூகுள்ல அதாவது தமிழ்நாட்டுல 5000 கம்பெனி இருக்குங்க. எத்தனைங்க? 5000 டைரக்ட் செல்லிங் கம்பெனி இருக்கு.
5000.
அதுல டாப் 10 இடத்த பிடிக்கிறதே பெரிய விஷயம். தமிழ்நாட்டை மட்டும் சொல்றேன். ஆனா இந்தியாவிலே நம்பர் 1 கம்பெனியா எவ்வளவு கிரேட் கம்பெனியா இருந்தா இது நம்பர் 1 கம்பெனியா இருக்கும். அடுத்து என்னை கூட்டிட்டு வந்தவங்க வாங்குற ஒவ்வொரு 1000 ரூபாய் சம்பளத்துக்கும் 100 ரூபாய் டாக்ஸ் கட்டி சம்பாதிச்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸ் கட்டுறாங்க? இல்ல ஒரு பொய்யான கம்பெனி கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸ் கட்டுமா? வாய்ப்பே கிடையாது. சோ கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸ் கட்டி சம்பாதிக்கிற கம்பெனி கண்டிப்பா தவறான கம்பெனியா. இந்த ரெண்டு விஷயம் எனக்கு பிடிச்சிருந்தது. ஆனா சேர்றதுக்கு கையில பணம் இல்லை, எல்லா விஷயமும் சூப்பர். ஆனா சேர்றதுக்கு கையில அந்த ஒரு விஷயம் தான் எனக்கு பிடிக்கல, விட்டா எந்திரிச்சு ஓடிடுவேன். நிறைய பேர் இங்க உட்காந்துருக்கோம். உண்மையா இல்லையா? எனக்கு தெரியும், நீங்க கூட்டிட்டு வரும்போதே அங்க சுத்தி இங்க சுத்தி என்ன சொல்லுவீங்க? பணம் கட்ட சொல்லுவீங்க. அந்த மாதிரி மைண்ட் தான் எல்லாருக்கும் இருக்கு. எனக்கு அப்படிதான் இருந்துச்சு. ஆனா ஒரே விஷயம், எவ்வளவோ செலவு பண்ணியிருக்கோம். ஒரு பவுன் விலை எவ்வளவுங்க? ஜிஎஸ்டியோட சேர்ந்து ஒரு 50,000 வருமா? 60,000 ரூபாய். பாத்துக்கோ, சவுண்ட் ஜாஸ்தி. ஒரு பவுன் எவ்வளவு? 60,000 ரூபாய். அந்த 60,000 போட்டு கழுத்துல போட்டுருக்கிறது கூட தெரியாது. ஏன்னா அவசர அவசரத்துக்கு ஒரு 30-35,000 கடன் வச்சுக்கலாம், அவ்வளவுதான். உண்மையா இல்லையா? ஆனா அந்த ஒரு பவுன்ல நம்ம எதிர்காலத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய பிசினஸ் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறது நம்ம நினைச்சா எது வேணா பண்ணலாம். நானே ஒரு கிராம் நகை போடலைங்க. லவ் மேரேஜ்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு கிராம் நகை இல்லாம வந்தேன். 20 மாசம் வந்து திருச்சி மங்களன் மங்கள், இங்கே மங்களன் மங்கள் இருக்கு பார்த்தேன். திருச்சி மங்களன் மங்கல மாச சீட்டு கட்டி 20 மாசம் முழுசா கட்டி ஒரு நகை எடுத்துட்டு வந்தேன். அந்த நகையை நான் போட்டு கூட பார்க்கல. இந்த மீட்டிங்ல வந்து உட்காந்தாச்சுங்க. வீட்டுக்கு போனோம்னா எனக்கு தூக்கம் வரல. இந்த நகை நான் போட்டு பார்க்கறது முக்கியமா, இல்ல வந்து எனக்கு 2 பொண்ணுங்க தூங்குச்சுங்க அதை பார்த்தேன். என் பிள்ளைங்களுக்கு நகை போட்டு அழகு பார்க்கறது முக்கியமா? இவ்வளவு நாள் நம்ம ஓடிட்டோம், ஓடிச்சு நேரம், கல்யாணமும் பண்ணியாச்சு, குழந்தை பெற்றாச்சு. நீ என் பிள்ளைங்களுக்கும் நான் பட்ட கஷ்டம் வரக்கூடாதுன்றதுனால காலையில விடுத்தோடனே இந்தியன் பேங்க்ல காலையில 9 மணிக்கு முதல் ஆளா நகை அடகு வச்சுட்டு வந்த நபர் தான் இப்போ முன்னாடி நிற்கிறேன். யோசிக்காம எனக்காக இல்லைன்னா என் பொண்ணுங்களுக்காக வேணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு நகை வச்சதுதான் இன்னைக்கு 30 பவுனுக்கு மேல நகை எடுத்திருக்கேன். இந்த பிசினஸ்ல. இன்னைக்கு நான் ஒரு கிராம் போடுறதுக்கு மைலேஜ் ஸ்டோருக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் போட முடிஞ்சிச்சு. ஆனா என் பொண்ணுங்க எந்த தோடு போடலாம், எந்த செயின் போடலாம் செலக்ட் பண்ணி போடுற அளவுக்கு நகை சேர்த்து வச்சிருக்கேங்க. இன்னமும் நிறைய நகை சேர்க்க முடியும். காரணம் வந்து மைலேஜ் ஸ்டோர் சூஸ் பண்ணனாலதான். புரியுதுங்களா? இந்த பிசினஸ்ல சேர்த்தாச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா நான் பேசுறதை விட என் ப்ராடக்ட் அதிகமா பேசுச்சு. என் ஸ்கின் ப்ராப்ளம் எனக்கு நிறைய இருந்தது. என்னை பார்த்துட்டு பிளட் பியூரிஃபையர் அப்படின்ற ஒரே ஒரு டானிக் மட்டும் தான் எடுத்து யூஸ் பண்ணேன். ஸ்கின் கம்ப்ளைண்ட் டோட்டலா க்ளோஸ் ஆச்சு. என்னை பார்த்துட்டு நீ என்ன யூஸ் பண்ண, என்ன யூஸ் பண்ணேன்னு கேட்டுட்டு ஒரு வாரம் ஆர்டர் மட்டும் எனக்கு 60,000 ரூபாய் கிடைச்சிச்சுங்க ப்ராடக்ட். அந்த ஒரு வாரம் சம்பளம் 17,000 ரூபாய் வாங்கினேன். வேலையே வேணாம்னு விட்டுட்டேன். 17,000 சம்பளமும் ஸ்கூட்டி பெப்ளஸ் டூ வீலரும் கம்பெனில வின் பண்ணி வாங்கணும்னா வேலை வேணாம் போங்க. அவங்ககிட்ட ஒரு மாசமா குப்பை கொட்டி 10,000 வாங்கி அதுவும் பத்த மாட்டேங்குது. இங்க நம்ம பார்ட் டைமா பண்ணதுக்கு பொருள் வாங்கினேன், யூஸ் பண்ணேன், நல்லா இருக்குன்னு 4 பேருக்கு சொன்னதுக்கு எனக்கு 17,000 சம்பளமான மனம் முழுக்க சந்தோஷம் இருந்துச்சு. வேலையை விட்டுட்டு எம்இ டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு முழு நேரமா அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் மைலேஜ் மட்டும் தாங்க எடுத்து பார்த்தேன். படிப்படியா படிப்படியா முன்னேற்றம் கிடைச்சதுங்க. அடுத்து வேலையை விட்டு முழு நேரம் பண்ண ஆரம்பிச்சோன்னே, சார் என் பிள்ளைங்களுக்கு வந்து காது குத்து வைக்கணும் சார், எனக்கு கடன் விருப்பம் இல்ல. எவ்வளவு மேடம் உங்களுக்கு செலவுக்கு வேணுங்க? ஒரு 35,000 ரூபாய் தேவைப்படுதுங்க சார். இந்த மாதிரி டார்கெட் வச்சு பண்ணுங்க மேடம், முடிக்க முடியும்னாங்க. சனிக்கிழமைல இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் உண்மையா உழைச்சேன். அந்த வாரம் 36,000 ரூபாய் சம்பளம் வாங்கி காது குத்து நடத்துறேங்க மைலேஜ். எஸ்டிசின்ற கோட்டை போட்ட ரேங்க் வந்து சந்தோஷமா இருந்துச்சு. நம்மளும் உட்காந்து வேடிக்கை பார்த்தோமே, கோட்டை போட்டவங்களாம் பெரிய ஆளுன்னு நினைச்சோமே, நம்மளும் இந்த கம்பெனில ஜெயிச்சு என்ன பண்ணிருப்போம், கோட்டு போட்டிருப்போம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வந்துச்சு. ஒரு வாரம் சம்பளம் 66,000 வாங்கினேன். ஒரு வண்டிக்கே வழி இல்லை. ஏன்னா பஸ் ஏறினா பஸ், இறங்கினா பஸ், டூ வீலருங்கிறது கனவா தான் இருந்துச்சு. ஆனா ரெண்டாவது வண்டி வெஸ்பா அப்படின்னு சொல்லி 1,20,000 ரூபாய் போட்டு போட்டோம்னா இன்னொரு வண்டி எடுக்க வந்துச்சுன்னா அது இந்த கம்பெனி வைக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா ஃபாஸ்டா வேகமா பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. பிசினஸ் பண்ண ஆரம்பிக்கணும். ஒரு வார சம்பளம் அதிகபட்சம் 1,05,000 ரூபாய் எடுத்தேங்க. 1,05,000 ரூபாய் எடுத்தோட எப்படி இருந்திருக்கும்? அட பாவீங்களா, மாசமே நம்ம உழைப்பையும் திறமையும் வாங்கிட்டு எவ்வளவுதான் கொடுத்தீங்க? 10,000 தான் கொடுத்தீங்க. இங்க நம்ம திறமைக்கு உழைப்புக்கு தகுந்த பரிசு எது கொடுத்துச்சு? மைலேஜ் கொடுத்துச்சுன்னு சொல்லி இன்னும் ஆர்வம் அதிகமாச்சு. ஆர்டிசிங்கிற ஒரு ரேங்க் அடிச்சாச்சு. அடுத்த ரேங்க் வந்தாச்சு. நம்மளா இவ்வளவு ஃபாஸ்டா வந்தோன்ற மாதிரி நினைச்சு சந்தோஷப்படுற அளவுக்கு வந்தாச்சு. அப்ப எங்க சார் கூப்பிட்டு, மேடம் இனிமேட்டு நீங்க என்ன பண்ணக்கூடாது, டூ வீலர்ல போகக்கூடாது, நீங்க கார்ல தான் இனிமேட்டு போகணும்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்மளா இனிமேட்டு கார்ல போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. சாரே காரெல்லாம் பார்த்து புக் பண்ணி வச்சுட்டு இங்க வந்து அமௌண்ட் கொடுத்து இது பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாரு. மாருதி சுசுகி பலினோன்னு ஒரு 9 லட்சம் ரூபாய் கார் ஆர்டிசி முடிச்சோடனே புக் பண்ணியாச்சு. ஃபாஸ்டா பிசினஸ் போக ஆரம்பிச்சிச்சுங்க. இன்னைக்கு லேடிஸ் எந்த துறையிலயுமே வளர விட மாட்டாங்க. அது என்ன ஒரு பொம்பளை வளர்றது, ஒரு பொம்பளை நீ வளருவ, அதை நான் உட்காந்து பார்க்கணுமான்னா எல்லா துறையிலயுமே இருப்பாங்க. உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? ஸோ ஆனா இந்த துறையில மட்டும் மேடம் ஆம்பளைங்களால முடியாதது கூட நான் உங்களை முடிக்க வச்சு காட்டுறேன்னு எங்க சார் எங்களை மோட்டிவேட் பண்ணி ஆண்களுக்கு நிகரா அவங்க சார் கொடுத்த மோட்டிவேஷன் இன்னும் வேகமா என்ன பண்ணோம், பிசினஸ் பண்ணோம். சார் கார் வாங்கியாச்சு, வாங்குற சம்பளம் பத்தல, ஏன்னா டெய்லியும் பெட்ரோல் போடணும். ஒரு நாளைக்கு 5,000 ரூபாய் இருந்தாலும் எங்களுக்கு பத்தாதுங்க. உண்மையா இல்லையா? காருக்கு பெட்ரோல் போட்டு வரதுக்கு டிரைவருக்கு சம்பளம் கொடுத்து இன்னைக்கு எத்தனையோ பேர் கார் எடுத்து வீட்டுல பத்திரமா மூடி வச்சிருக்காங்க. உண்மையா இல்லையா? ஆனா கார் எடுத்து டெய்லியும் ஓட்டி பெட்ரோல் போட்டு ஓட்டி டிரைவர் போட்டு ஓட்டுறதுக்கு கெப்பாசிட்டி இருக்கிற ஒரு ஆள் தான் மைலேஜ் லீடர்ஸ் மாதிரி. சாதாரண ஒரு 10,000 வேலைக்கு போன அப்புறம் இன்னைக்கு 15,000 ரூபாய் டிரைவர் போட்டு கார் போட்டு ஓட்டிட்டு இருக்கேங்க. டிரைவருக்கு 15,000 சம்பளம் கொடுப்போம் சார், டெய்லி நேரத்துக்கு பெட்ரோல் அடிக்கணும் சார், ஃபாஸ்டாக் வேற போகுது சார், டெய்லி செலவுக்குலாம் பத்து எவ்வளவு தான் சார் இந்த கம்பெனில சம்பளம் தருவீங்க, பத்த மாட்டேங்குது சார் அப்படின்னு. வேணா ஒரு வாரம் 2,10,000 வரைக்கும் அதிகமா தரோம் சார், அதுக்கு என்ன சார் பண்ணணும் சார் ஐடியா சொன்னாங்க. அதே மாதிரி பிளான் பண்ணி கரெக்டா ஒர்க் பண்ணேன்.
சார் திரும்பி பார்க்குறாரு.
ஒரு வார சம்பளம் சீலிங்ன்ற 2,10,000 வாங்கிட்டு தாங்க முன்னாடி நின்றுட்டு. ஆண்களால மட்டும்தான் முடியும் முடியும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நீங்களே பாத்தீங்கன்னா ஸ்டேஜ்ல அத்தனை ஆம்பளைங்கள நான் ஒருத்தி தான் லேடிஸ்.
பெண்கள் தோண்டு போயிடக்கூடாது, நம்மளால முடியாது, இந்த தொழில ஜெயிக்க முடியாதுன்னு நினைச்சிடக்கூடாது. அதுக்காண்டியே நான் ஒரு ரோல் மாடலா வந்து காட்டணும். இந்த ரெண்டு பத்திரையும் வாங்கிட்டு தாங்க உங்க முன்னாடி வந்து. எல்லாருமே ஆசைப்படுற இந்த ரேங்க் சேஃபஸ்ட் ரேங்க். இந்த ரேங்க் வந்துட்டா நீங்க செட்டில் ஆயிடலாம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த NTCங்கிற ரேங்க் முடிக்கணும் என்ன பண்ணுவோம் சார் வந்து சார் ஃபுல் சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணேன். இந்த நேஷனல் டீம் கோஆர்டினேட்டர் ரேங்க்கும் முடிச்சாச்சுங்க. இந்த ரேங்க் முடிச்சதும் சார் சொன்னாங்க, மேடம் இன்னொரு கார்டு எடுங்க, இந்த ரேங்குக்கு அதுக்கு உண்டான இன்னொரு கார்டு எடுங்க, பழைய கார்டு ஓட்டாதீங்கன்னாரு. உடனே சார் சொன்னா 10 லட்ச ரூபா ஒருத்தர் டாடா பஞ்சுன்ற ஒரு கார்டு எடுத்துட்டு தாங்க உங்க முன்னாடி. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு 10,000 சம்பளத்துக்கு வேலைக்கு போன ஒரு பிள்ளை ஒண்ணுக்கு 2 வண்டி 2 கார் எடுத்து இவ்வளவு நகை எடுத்து ஒரு மைக்கு பிடிச்சி பேசுறதுக்கு ஒரு தகுதி இல்லாத நபர் உங்க முன்னாடி நின்று இவ்வளவு தைரியமா பேசிட்டு இருக்குன்னா அதுக்கு காரணம் மைலேஜ் பாய். உண்மையா இல்லையா? உண்மையா இல்லையா? இந்த 2 வருஷம் இந்த வித்தின் 2 இயர்ஸ்க்குள்ள என்னோட கனவு வீடு ட்ரீம் ஹவுஸையும் கட்டிட்டு இதே சேலத்துல நின்று என் கனவு வீடு கட்டிட்டே நின்று உங்க முன்னாடி நின்று பேசுறேன். இவ்வளோ பெரிய வாய்ப்பு இல்ல, நான் பண்ணேன் நான் பண்ணேன்றதை விட எதா இருந்தாலும் எவ்வளவு பெரிய லெஜண்டா இருந்தாலும் ஒரு கோச் இருந்தா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஸோ அதே மாதிரி ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு பிரச்சனைகள் அதிகம். மாமியார் பிரச்சனை, நாத்தனார் பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, புருஷனே பிரச்சனை, எல்லா பிரச்சனை ஃபுல்லா அதை விட பிரச்சனை. ஒரு வீடியோ பார்த்தா உங்க ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியில வாங்க டாக்டர் சொன்னாங்க, அதனால என் புருஷன் பிள்ளைலாம் வீட்டை விட்டு துரத்திட்டேன்னு ஒரு வீடியோ பார்த்தேன். சும்மா புரியுதுங்களா? சோ எல்லாமே நமக்கு என்னதான் பிரச்சனைகள் தான். இவ்வளவு பிரச்சனைகளை தாண்டி உங்களை ஒவ்வொரு சூழ்நிலையும் தோண்டு போறப்ப மேடம் உங்களால முடியும், நாங்க கூட நிக்கிறோம், உங்க சகோதரரா உங்க கூட நிக்கிறோம் கூட நிக்கிறோம்னு எங்களுக்கு மோட்டிவேட் பண்ணி இன்னைக்கு இந்த நேரத்துல நான் நின்று பேசுறேன்னா என்னை இந்த இடத்துல நின்று நான் பேச வச்சு அழகு பார்த்துட்டு இருக்கக்கூடிய என்னோட கிரேட் லீடர் ஐடி லீடர் முன்னாடி சாருக்கு மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி எனக்கு மோட்டிவேஷன் பண்ணி ஒவ்வொரு தடவையும் சிங்கக்குட்டி உங்களால முடியும் முடியும்னு சொல்லி மோட்டிவேஷன் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட கிரேட் ஐடி லீடர் மகாமணி சாருக்கு என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எப்பவுமே ஒரு நண்பரா இருந்து லவ்லேனா இருந்தாலும் ஃபுல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஐடி லீடர் மிஸ்டர் சக்திவேல் சாருக்கு மனமார்ந்த நன்றி. இன்னைக்கு என்னால எல்லா விஷயமும் அச்சீவ் பண்ண முடியும் போது இது படிச்சவங்க படிக்காதவங்க எதுவுமே தேவையில்லைங்க. ஆண் பெண் அழகு எதுவுமே தேவையில்லைங்க. அழகா இருக்கணும், அசிங்கமா இருக்கணும், நெட்டா குட்டை எதையுமே கம்பெனி பார்க்காதுங்க. எல்லாருக்கும் ஈக்குவலா வருமானம் கொடுக்கும். குறிப்பா இப்ப யூத் தான் அதிகமா வந்துட்டு இருக்காங்க. ஸோ யூத் ஐகான்ஸ் அதிகமா வந்து சக்சஸ் பண்ற வரைக்கும் 22 வயசு பையன் தான் இப்ப பேசிட்டு போனாரு சரண்ராஜ் இல்லையா? அடுத்து என் ரேங்க் வர போறாரு. வாரம் 2,10,000 வாங்கியிருக்காங்க. 22 வயசு பையன் 2,10,000 வாங்கிட்டு உங்க முன்னாடி நின்று பேசிட்டு போனார்.
ஊரை ஏமாத்துறீங்க மேடம், ஊரை ஏமாத்துறாரு மேடம்.
உண்மையா இல்லையா? யாருக்கும் கிடைக்காத அரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. காலத்துக்கும் உழைக்க வேண்டிய அவசியம் இல்ல. 3 வருஷம் உங்க நேரத்தை உழைப்பு இதுல போடுங்க.
ஐயா.
எல்லாருமே கோடீஸ்வரங்க ஆகலாம்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். Wish you all the best.
<laughs>